தன சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்க மகாபாரதம் நம்ம சிந்திச்சுட்டு வரோம். இப்ப பாத்தீங்கன்னா சகுனியோட பிரவேசம், அதாவது சிசுபாலனை அழித்தார் கண்ணன். அதாவது துஷ்டனா எல்லாராலையும் அவன் வந்து இகழ்ச்சி பண்ணான். எல்லாரையுமே அவை பெரியோர், துரோணாச்சாரியார், பீஷ்மர் அனைவரையும் அவன் வந்து ரொம்ப இகழ்ச்சி பண்ணான். அதனால பெரிய சர்ச்சை உண்டாக்கி கிருஷ்ண பகவானுக்கும் அவனுக்கும் போர் மூண்டு அவனை அழித்தார் கிருஷ்ணர். யுதிஷ்டிரன் ராஜாதிராஜ பதவியை அடைஞ்சான். இப்ப சகுனியோட பிரவேசம். இந்திரபிரஸ்த நகர்ல பாண்டவர்கள் நடத்திய ராஜசூய யோகம் ஒரு வெற்றிகரமா முடிந்தது. வந்திருந்த அரசர்களும் எல்லாருமே விடை பெற்று சென்றாங்க. வியாசரும் அரசரிடம் சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தாரு. அப்ப தர்மபுத்திரன் எழுந்து முனிவருக்கு ஆசனம் அளித்து பூஜித்து பக்கத்துல உட்கார வச்சான். குந்தி புத்திரனே, பெறுவதற்கரிய சாம்ராஜ்ய பெரிய ராஜாதி ராஜான்ற பதவியை நீ அடைஞ்சா கௌரவ குலம் உன்னால் பெருமை அடைந்தது. நான் போவதற்கு விடை கொடுப்பாயாகன்னு முனிவர் கேட்கிறாரு. அதற்கு குலத்து பிதாமகரும் குருவுமான வியாசரும் காலை தொட்டு வழங்கிய துஷ்டன், குருவே, என் சந்தேகத்தை தீர்க்கக்கூடியவங்க நீங்க தான். மிக கொடிய உற்பாதங்களை கண்டதாக பெரியவங்க சொல்றாங்க. அவற்றின் பயன் சிசுபாலனுடைய மரணத்தால தீர்ந்து போயிடுச்சா அல்லது இன்னும் கவலைக்கிடம் உண்டா அப்படின்னு கேக்குறான். தர்மபுத்திரனுடைய கேள்விக்கு வியாச பகவான் பதில் கூறுறாரு. அப்பனே, 13 வருஷ காலங்கள் கஷ்டங்கள் நேரும். சத்திரிய குலம் அழிய போவதை காட்ட இந்த உற்பாதங்கள் தான் தோன்றின. சிசுபாலனுடைய வதத்தோடு இது முடியல, இன்னும் வந்து பெரிய சம்பவங்கள் நடக்க இருக்கிறது. நூற்றுக்கணக்கான அரசர்களும் ஆண்டு போவார்கள். அந்த நாசத்திற்கு நீதான் காரணமாவ. உன் பங்காளியும் நீயும் உன் சகோதரர்களும் பகமை கொண்டு சத்திரிய வம்சத்திற்கே நாசம் தரும்படியான ஒரு பெரிய மகா யுத்தம் வந்து உண்டாகும். காலத்தின் பயனாக இந்த வரும் விதியை யாராலையும் விளக்க முடியாது. மனம் கலங்காமல் தைரியமாக இரு. நான் போய் வருகிறேன். புலன்களை அடக்க நிலை தவறாமல் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டு ராஜ்ய பரிபாலனை செய்வாயாக அப்படின்னு வியாச பகவான் ஆசீர்வதிக்கிறாரு. வியாசர் சென்ற பிறகு ரொம்ப கவலையாச்சு யுதிஷ்டிரன். தன்னோட சகோதரர்களுடைய அண்ணன் தம்பி கிட்ட சொல்லி, வீரர்களே, வியாசர் சொன்ன சொல்ல கேட்டு எனக்கு வாழ்க்கையில ரொம்ப வெறுப்பே உண்டாயிடுச்சு. அரசர்களுடைய அழிவுக்கு நானே காரணமாவேன்னு அறிஞ்ச பின்ன நான் ஏன் உயிரோட வாழணும், என்ன பயன் அப்படின்றான். உடனே அரசராகிய நீர் இந்த மாதிரி அர்ஜுனன் சொல்றான், இந்த மாதிரி மனசை வந்து கலவரப்படுத்திக் கொள்ளாது. விஷயங்களை ஆராய்ந்து அந்தந்த சமயத்தில் எது கடமையோ நம்ம அதை தான் செய்யணும். சிசுபாலனை நம்ம அழித்தது அவனுடைய கெட்ட எண்ணங்களாலதான் அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். யுதிஷ்டிரன், சகோதரர்களே, ஈஸ்வரன் நம்மை காப்பான்.
சிவபெருமான் நம்மை காக்கட்டும். கலகம் உண்டாகல் இருக்கிறதுக்கு நான் பிரதிஜை செய்கிறேன். இன்று முதல் 13 வருட காலம் நான் என் சகோதரர்களையும் மற்ற குலத்தோரையும் எந்த சமயத்திலையும் நான் கடிந்து பேச மாட்டேன், கோபமா இருக்க மாட்டேன். குலத்தோர் விருப்பப்படியே நான் எப்பவுமே நடந்து கொள்வேன். மன வேறுபாட்டினால் தான் உலகத்துல கலகம் ஏற்படுகிறது. சண்டைகளுக்கு மூல காரணமான கோபத்தை நம்ம தடுத்துருவேன். துரியோதனர்களுடைய பேச்சை தடுக்காமல் அவர்களுடைய விருப்பப்படிதான் நான் எப்பொழுதுமே நடந்து கொள்வேன். வியாசர் எச்சரிக்கை செய்தபடி நான் கோபத்துக்கு இடம் கொடுக்காமல் இருப்பேன் என்றார். அதை கேட்ட சகோதரர்களும், கலகத்துக்கு நாம் எப்பவுமே காரணமா இருக்கக்கூடாது, நீ சொல்றது சரிதான் அப்படின்றாங்க. பிறகு சொல்லப்படும் கதையில துரியோதனன் பாண்டவர்களை சூதாட்டத்திற்கு அழைக்கும் போதுதான் மாட்டேன்னு சொல்லாம ஒப்புக்கொண்டதற்கு இந்த இவன் எடுத்த அந்த உறுதிமொழியே, அந்த பிரதிஜையே முக்கியமான காரணம். கலகம் வரும் என்று பயந்து அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பதால யுதிஷ்டிரன் எடுத்துக்கொண்ட பிரதிஜை பிறகுதான் அதுதான் கலகத்துக்கு காரணமாயிற்று. அழைப்ப மறுக்க பயந்து சூதாட்டம் ஆடியதன் பயனாக தீராத பெரும் கோபமும் மகா யுத்தமும் குல நாசமும் உண்டாயிற்று. மனிதனுடைய சாதுர்யம், சங்கல்பங்கள், பிரார்த்தனங்கள் எண்ணிய நோக்கத்திற்கு நேர் விரோதமான முடிவுக்கு சேரும் என்பது தர்மபுத்திரனான யுதிஷ்டிரனுடைய துரதிருஷ்டமாகும். கலகம் வருமே என்ற தர்மபுத்திரன் இந்திரபிரஸ்தத்திலே கவலையோடு இருந்தான். அந்த சமயம் துரியோதனோட பாண்டவ ராஜதானத்தில் ராஜசூயம் நடந்த போது தான் கண்ட ஐஸ்வர்யத்தை எண்ணி பொறாமை பட்டுக்கிட்டு இருந்தான் இல்லையா துரியோதனன். என்றும் பாத்திராத செல்வத்தையும் கண்ணை கவர்ந்து மோசம் செய்யும் படிக கதவுகளையும் சிற்ப வேலைகளும் யுதிஷ்டிரனுடைய சபா மண்டபத்துல துரியோதனன் பார்த்த உடனே பல தேசத்து அரசவர்கள் பாண்டவர்களுக்கு நட்பாக இருப்பதையும் திருதராஷ்டிர மகனால தாங்க முடியாத துரியோதனுக்கு துயரம் உண்டாயிற்று. பாண்டவர்களுடைய ஐஸ்வர்ய தசையை எண்ணி வருந்தி கொண்டிருந்த போது துரியோதனுக்கு பக்கத்துல சகுனி வந்து நின்னது கூட அவன் பார்க்கல. அப்ப சகுனி கேட்கிறான், ஏன் பெருமூச்சு விடுகிறான், ஏன் உன்னை துக்கம் வாட்டுகிறது என்று சகுனி கேட்டான். அதற்கு துரியோதன் சொன்னா, சகோதரர்களால் சூழப்பட்டு யுதிஷ்டிரன் இந்திரனை போலவே அரச சபை பண்றான், ராஜாதி ராஜா ஆகிட்டான். எல்லா குழுமி இருந்த அரசர்களுக்கு எதிரில் சிசுபாலன் வதம் செய்யப்பட்டான். அதற்கு பழிவாங்க எந்த சத்திரியனும் முன்வரல. பாண்டவர்களை கண்டு பயந்து நடுங்கிதான் இருக்கிறாங்க. ரத்தினங்களையும் தனங்களையும் ராஜ குலத்தவர் கேவலம் வியாபாரம் செய்து கிடக்கும் வைசியர்களை போல அடங்கி ஒடுங்கி யுதிஷ்டிரனுக்கு காணிக்க செலுத்துறாங்க. இதையெல்லாம் பார்த்த பின்பு நான் எப்படி வருத்தப்படாமல் இருக்க முடியும்? நான் இதெல்லாம் பார்த்து ஏன் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு தோணுது அப்படின்னா. அதுக்கு சகுனி, துரியோதனா, பாண்டவர்கள் உன் சகோதரர்கள் அல்லவா? அவர்களுடைய சம்பத்தை பார்த்து நீ பொறாமைப்படக்கூடாது. தங்களுக்கு நியாயமான கிடைத்த பாகத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய அதிர்ஷ்டத்தால் தான் அந்த பாக்கியம் பெற்று மேலும் மேலும் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள்.
பிறருக்கு எவ்வித துரோகம் செய்யாமல் தங்கள் பாகத்தை வைத்துக் கொண்டு அதன் மூலம் கிடைக்கும் சக்தி பயனாக அபிவிருத்தி செய்வதை பார்த்து நீ ஏன் பொறாமப்படுற? அவர்களுடைய பலமும் சந்தோஷமும் உனக்கு எவ்வாறு குறை செய்யும்? உன்னுடைய சகோதரர்களும் பந்துக்களும் உன்னுடைய பேச்சுக்கு அடங்கி நிற்கிறார்கள். துரோணரும் அஸ்வத்தாமரும் கர்ணனும் உன் பக்கத்துல தானே இருக்காங்க. நீ ஏன் துக்கப்படுற? பீஷ்மரும் கிருபரும் ஜெயரத்னனும் சோமதத்தனும் நாம் துணையாக இருக்க நீ பூமி முழுவதுமே ஜெயிக்கலாம். அவங்க அதே போல உன் பங்கை வச்சு நீ ராஜ்ய பரிபாலனை பண்ணு அப்படின்றா shakuni. அதை கேட்ட துரியோதன, மாமா சகுனியை இவ்வளவு துணைவாராய் இருப்பாயாயின் யுத்தம் செய்து இந்திரபிரஸ்தத்திலிருந்து நம்ம அந்த பாண்டவரை வந்து துரத்தணும் அப்படின்றான் துரியோதனன். வேண்டாம், அது அபயகரமான வேலை. யுத்தம் இன்றி எந்த உபாயத்தினாலும் யுதிஷ்டிரனை எளிதில் வெல்லலாம் என்பது எனக்கு தெரியும்ன்றா shakuni. துரியோதன கண்ணுல வந்து அப்படியே ஒரு பிரகாசம். மாமா, யாருடைய உயிரும் சேதப்படாமல் பாண்டவர்களை ஜெயிக்க முடியுமா? அதற்கு என்ன வழி அப்படின்னு மிக்க ஆர்வமோடு சகுனியை கேட்டான். துரியோதனா யுதிஷ்டிரனுக்கு பந்தய ஆட்டத்தில் ஆசை உள்ளவன். அவனுக்கு ஆனா ஆட தெரியாது. நாம் அழைத்தால் சத்திரிய குலாச்சாரத்தின்படி அவன் கட்டாயம் இதுக்கு ஒத்துக்கொள்வான். நான் ஆட்டத்துல தேர்ந்தவன், உனக்காக ஆடுவேன். அவனுடைய ராஜ்யத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நான் உனக்காக அவனிடமிருந்து யுத்தம் என்று பறித்து விட முடியும் அப்படின்னு shakuni ஒரு தந்திர திட்டத்தை போடுறான். ஆட்டத்திற்கு அழைக்கிறாங்க. துரியோதனும் சகுனியும் திருதராஷ்டிரம் சென்றார்கள். shakuni முதலில் பேச ஆரம்பித்தான். அரசரே, துரியோதனன் துயரத்தாலே இடைத்து ரத்தம் இழந்து வெளுத்து போயிருக்கான். தாங்க முடியாத அவனுடைய துக்கத்தை நீ ஏன் இந்த மாதிரி இருக்கேன்னு தந்தையான நீ கேட்கவே இல்லை. ஏன் கவலைப்படாம இருக்கீங்க? மகனிடம் அளவு அன்பு கொண்ட திருதராஷ்டிரன் சொல்றான், துரியோதனை கட்டி தழுவி, நீ துயரப்படுவதற்கு காரணம் ஒன்றும் எனக்கு தெரியலையே. எல்லா ஐஸ்வர்யமும் பெற்றிருக்கலாம். உலகமெல்லாம் உன் சொல்லுக்கு கட்டுப்படுகிறது. எல்லாவித சுகங்களும் தேவர்களுக்கு இருப்பது போல உனக்கு இருக்க நீ ஏன் துயரப்படுகிறாய்? வேதமும் அஸ்திர வித்தைகளும் சாஸ்திரங்களும் பரிபூர்ணமா இருக்க கிருபாச்சாரியாரிடமும் பலராமரிடமும் துரோணரிடமும் நீ படித்திருக்கிறாய். எனக்கு மூத்த மகனாகிய ராஜலட்சுமியை அடைந்திருக்கிறாய். உன் விஷணத்துக்கு என்ன காரணம் சொல்லு. அதுக்கு துரியோதனன், தந்தையே, அற்ப மனிதனை போல உண்கிறேன், உடுக்கிறேன், அவமானத்தை பொறுத்து கொண்டிருக்கிறேன். இது என்ன வாழ்க்கை என்று ஆரம்பித்து தன் துயரத்தை விவரமா சொல்றான். பாண்டவர்களுக்கு நகரில் பார்த்த செல்வத்தையும் அவர்களுக்கு கிடைத்த மரியாதையும் தம் போராமையும் தகப்பனுக்கு தெரியப்படுத்தி, உள்ளது போதுமென்று இருப்பது சத்திய தர்மம் அல்ல. பயமும் தயையும் அரசர்களுடைய கௌரவத்தை தாழ்த்தி விடுகின்றன. யுதராஷ்டிரம் உள்ள ராஜ்யலட்சுமியை பார்த்த பிறகு என் செல்வமும் சுகமும் எனக்கு திருப்தி தரல. அரசனே, பாண்டவர்கள் உயர்ந்து போனார்கள், நாம் தாழ்ந்து போனோம் அப்படின்றான்.
திருதராஷ்டிரனுக்கு, புத்திரனே, எனக்கு நீ மூத்த புத்திரன், பட்ட மகிழ்ச்சியின் மகன், பாண்டவர்களை பகைக்காதே. பகையினால் துக்கமும் நமக்கு மரணம் தான் உண்டாகும், தேவையில்லாத மனச்சஞ்சலம் உண்டாகும். வஞ்சகம் அறியாத யுதிஷ்டிரனை ஏன் பகைக்கிறாய்? அவனுடைய செல்வமும் நம்முடையதாகும். நம்முடைய மித்திரர்களே அவனுக்கும் மித்திரர்கள். நம் பேரில் அவனுக்கு அசூயாவது விரோதமாவது எல்லளவும் இல்லை. குலத்துல பராக்கிரமத்திலையும் அவனுக்கு சரியாக நீ இருக்கிறாய். சகோதரனை கண்டு ஏன் பொறாமைப்படுகிறாய்? வேண்டாம் என்று மகன் பேரில் அன்பு மேலிட்டு தன்னுடைய அறிவில் கண்ட நியாயத்தை திருதராஷ்டிரன் மகன் துரியோதனுக்கு அறிவுறுத்துகிறான். தகப்பன் சொல்றது எதுக்குமே துரியோதனுக்கு பிடிக்கல. இயற்கை அறிவில்லாமல் எவ்வளவு கல்வி கேள்விகளை பெற்றும் வீரனாக இருந்தும் என்ன பயன்? பக்ஷணங்களின் சுவை அவற்றில் மூழ்கி மிதக்கும் அகப்பைக்கு தெரியாது. நீர் நீதி சாஸ்திரத்தில் மூழ்கியிருந்த போதிலும் அவற்றின் பொருள் அறியாமல் பேசுகிறேன். உலக நடைமுறை வேறு, அரசர்களின் தர்மம் வேறு. பிரகஸ்பதி சொல்லியிருக்கிறார். சாதாரண மக்களுக்கு பொறுமையும் திருப்தியும் தர்மமாகும். அரசர்களுடைய பொறுமையும் திருப்தியும் தர்மம் அல்ல. சத்திரியனுக்கு கடமை எப்போதும் வெற்றியை தேடுவதே ஆகும். தர்மமாயினும் சரி அதர்மமாயினும் சரி ஜெயத்தை தேடுவதே அரசன் தொழில் என்று துரியோதனன் தகப்பனிடம் ராஜநீதியை உரைக்கிறான். பிறகு சகுனியிடம் பேசுறான். சூதாட்ட யோசனையை திருதராஷ்டிரன்ட்ட சொல்லி யுத்தமின்றி துரியோதனுடைய துயரத்தை தீர்க்க முடியும் அப்படின்னு shakuni சொல்றான். திருதராஷ்டிரனும் தன்னோட மன உறுதியை இழக்க ஆரம்பிச்சான். அதை கண்டு இதுதான் தாம் தகப்பனுடைய சம்மதம் பெறுவதற்கு சமயம் என்று துரியோதனன் கபடமாகவோ வெளிப்படையாகவோ எதிரியை வீழ்த்தக்கூடிய எல்லா உபாயங்களும் சத்திரியனுக்கு ஆயுதமாகும். வெட்டு கருவியே ஆயுதமல்ல. மித்திரன் யார் சத்ரு யார் என்பது பிறப்பாலும் குலத்தாலும் நிர்ணயிக்க முடியாது. வெட்டு கருவி அல்ல. எவனால் துன்பம் உண்டாகிறதோ அவனே பகைவன். மன திருப்தியாக வாழ்வது அரசனுக்கு பொருந்தாது. பகைவனுடைய அபிவிருத்தியை கண்டும் காணாமல் இருப்பது அரசன் அழிந்து போவான். சத்ருவின் வளர்ச்சியை முன்னதாகவே நாம தெரிஞ்சுட்டு அதை தகுந்த சூழ்ச்சியால் அடக்க பார்ப்பதே ராஜதர்மம். வேரில் உண்டான புற்று மரத்தையே அழிப்பது போல நம்முடைய குலத்தவர்கள் சம்பத்து நம்மையே அழித்துவிடும் என்றெல்லாம் நீதி சாஸ்திரங்களிலிருந்து பேசினான் shakuni. குந்தி மகனை ஆட்டத்திற்கு வா என்று நீ சொன்னால் மட்டும் போதும், மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று மகா புத்தி கூர்மை படைத்தவனான பாவியுமாகிய shakuni கூறுகிறான். யுத்தம் என்பதெல்லாம் உயிருக்கு ஆபத்தில்லாமலும் பாண்டவர்களுடைய சம்மதத்தை எனக்கு shakuni சம்பாதித்து தருவான். நீ யுதிஷ்டிரனை அழைக்க மாத்திரம் உடன்பட வேண்டும் என்று துரியோதனன் சொன்னான்.
திருதராஷ்டிரன், இது எனக்கு சரியாக தோன்றவில்லை. தம்பி விதுரனை கேட்கலாம், அவன் அறிவாளி, அவன் சொல்லியபடி நாம் எப்போதும் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்றான் திருதராஷ்டிரன். அதுக்கு விதுரனோட ஆலோசிப்பது துரியோதனுக்கு சம்மதம் இல்லை. ஏன்னா அவன் வேண்டான்னு மறுத்துருவான். விதுரர் சாதாரண தர்மத்தை தான் உபதேசிப்பார், அது வெற்றிக்கு உதவாது. அரசர்களுக்கு ஜெயம் வேண்டி தர்மத்தை புறக்கணிக்க வேண்டியதாகும். தர்மசாஸ்திர நிபுணர்களாகிய விதுரரும் வியாசரும் நம்முடைய முன்னோட்டத்திற்கு விரோதிகளாவார். விதுரருக்கு என்கிட்ட அன்பில்லை, அவருக்கு பாண்டவர்கள் மேலதான் அன்பு. இது உமக்கு தெரியாதா திருப்பி கேட்கிறான். பாண்டவர்கள் பலவான்கள், அவர்களோட விரோதம் செய்து கொள்வது யுத்தம் என்று எனக்கு தோன்றவில்லை. சூதாட்டம் என்பது பகைமைக்கு காரணமாகும். சூதாட்டத்தில் உண்டாகும் கெட்ட மனப்பான்பை கரை கடந்து போகும், வேண்டாம் என்றான் திருதராஷ்டிரன். பயம் என்பதை விட்டுவிட்டு தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதுதான் ராஜ தர்மம். பகைவர்கள் அதிகமான அபிவிருத்தி அடைவதற்கு நமக்கு சக்தி இருக்கும் போதே வேலை செய்ய வேண்டும் அல்லவா? அதுவே முன்ஜாக்கிரதையாகும். வியாதியும் யமனும் நமக்காக காத்திருக்குமா? சூதாட்டத்தில் நாம் புதிதாக உண்டாக்கவில்லை, முன்னோர்கள் தான் உண்டாக்கியிருக்கிறார்கள். சூதாட்டத்தில் அபாயமும் உயிர்நாசமும் இல்லாமல் சத்திரியர்கள் தங்கள் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று துரியோதனன் மேலும் மேலும் தந்தைக்கு மனசளவை செய்தான். திருதராஷ்டிரன், மகனே, நான் விருந்தாபியம் அடைந்து விட்டேன். நீயே அரசன், உஷ்டப்படி நீ செய்யலாம். நீ செல்லும் வழி எனக்கு பிடிக்கவில்லை, பிறகு வருத்தப்படுவாய். இதெல்லாம் விதியின் வேலை அப்படின்னு மனம் பொறுக்க மாட்டாமல் புலம்பினான். முடிவில் மகனுடைய தொந்தரவை பொறுக்க மாட்டாமல் சரி என்று ஒப்புக்கொண்டான். சூதாட்டத்திற்கு தகுந்த சபா மண்டபம் கட்ட வேலைக்காரர்களுக்கு உத்தரவும் கொடுத்தான். ஆனால் ரகசியமாக விதுரனிடம் இதை பற்றி பேசினான். அரசனே, இது குலத்திற்கு நாசம் வந்து சேர்ந்துவிடும். இந்த யோசனையின் பயனாக நம்முடைய குலத்தில் கோபமும் கலகமும் உண்டாகி பெரும் ஆபத்து நேரிடும். வேண்டாம் என்று தடுத்தான் விதுரன். மகனுடைய வேண்டுகோளை தடுக்க முடியாமல் திருதராஷ்டிரன், விதுரா, விதி நமக்கு அனுகூலமாயிருந்தால் இந்த சூதாட்டத்தை பற்றி எனக்கு பயம் இல்லை. விதி பிரதிகூலமாயிருந்தால் நாம் என்ன செய்து என்ன பயன்? உலகம் அனைத்தும் விதியின் வசமே இருந்து நடத்தப்பட்டு வருகிறது. நீ போய் யுதிஷ்டிரனிடம் ஆட்டத்திற்கு அழைத்தேன் என்று எனக்காக சொல்லி அவனை அழைத்து வா என்று விதுரனிடம் கட்டளையிட்டான். விதியின் கதியையும் மனிதனின் கடமையும் சரியாக அறிந்தும் புத்தியை கலவரப்படுத்திக் கொண்டும் மன உறுதியற்ற திருதராஷ்டிரன் துரியோதனன் வைத்திருந்த பற்றால் அவன் சொல்லுக்கு இசைந்தான். அரசன் கட்டளைப்படி விதுரனும் யுதிஷ்டிரனிடம் சென்றான். அடுத்து ஒரு பதிவுல பந்தயத்தை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.